என்னில் வாழும் முகம் காணா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் தீநிலாவின் வணக்கங்கள். மனதில் கொண்ட காதலியை நினைத்து அவள் வரும் பாதையோரம் நிலைத்திருக்கின்றான். ஒரு முறையாவது அவனை பார்க்க மாட்டாளா என்று ஏங்குகிறான். அந்த ஏக்கத்தின் கவிதை வரிகள் இதோ. என்னவளே, உனக்காய் நான் காத்திருக்கின்றேன், ஒருமுறை என்னை பாரடி. உன்னையே எண்ணி என் உயிரை உனதாக்கி கவிதையும் தீட்ட முயற்சிக்கின்றேன். காகிதமும் நனைந்து போகிறதே. உந்தன் உதட்டின் வார்த்தையோ உதிர மறுக்கிறது. என்னுயிரும் என் உடலை விட்டு உதிர்ந்து போகட்டும். எந்தன் இருவிழி இழந்து வழிமாறி தடுமாறட்டும். என் இதயம் பிளந்து என் உதிரம் மண்ணில் சிந்தட்டும். எந்தன் மூச்சு முட்டி முற்றும் மறந்து போகட்டும். ஒன்றே ஒன்று மட்டும் நிலைக்கட்டும், உந்தன் நினைவு மட்டுமே எனதாகட்டும். யாவும் இழந்து யாதும் மறந்து சுய நினைவின்றி சுட்டுமிழி உன் பாதையோரம் நான் சுற்றி வர பைத்தியமென்று ஏளனத்தில் பார்ப்பாயல்லவா? நீ ஒரு முறையாவது அப்போதாவது என்னை பார்ப்பாயல்லவா? நீ ஒரு முறையாவது அப்போதாவது என்னை பார்ப்பாயல்லவா?